கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர் ராஜாராம். இவரது மனைவி ஆனந்தி. ராஜாராம் தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த கரிசவயல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் ஆசிரியர் ராஜாராமின் மனைவி ஆனந்தி, அவரது மகள் மற்றும் 2 பேர குழந்தைகள் 2 பேக்குகளுடன் பட்டுக்கோட்டையிலிருந்து கன்னியாகுமரிக்கு கடந்த சனிக்கிழமை இரவு ஒரு அரசு விரைவு பேருந்தில் சென்றனர். ஆனந்தி பேருந்து ஏறியவுடன் ஒரு பேக்கை அவர் இருக்கைக்கு கீழே வைத்துவிட்டார். இந்த நிலையில் ஆனந்தி தனது மகள் மற்றும் 2 பேர குழந்தைகளுடன் கன்னியாகுமரிக்கு அருகில் உள்ள செட்டிக்குளம் பனையூரில் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4 மணி அளவில் இறங்கிவிட்டார். அதனைத் தொடர்ந்து பேருந்தை பார்க்கும்போது ஒரு சீட்டின் அடியில் ஒரு பேக் இருந்தது தெரிய வந்தது. இந்த நிலையில் காலை சுமார் மணியளவில் அந்த அரசு விரைவு பேருந்தின் ஓட்டுநர் மணிகண்டன் பேக்கில் இருந்து செல்போனிலிருந்து ஆசிரியர் ராஜாராமிற்கு அழைப்பு விடுத்தார். அப்போது ஓட்டுநர் மணிகண்டன், பேருந்தில் பயணம் செய்து வந்த உங்கள் மனைவி ஒரு பேக்கை பேருந்திலேயே தவறிவிட்டு சென்று விட்டார். எங்களிடம் பத்திரமாக உள்ளது. பேருந்தில் நாங்கள் பட்டுக்கோட்டைக்கு வரும்போது உங்களிடம் அந்த பேக்கை ஒப்படைக்கிறோம் என்றனர். அதனைத் தொடர்ந்து பட்டுக்கோட்டைக்கு இன்று மாலை வந்த அந்த அரசு விரைவு பேருந்து ஓட்டுநர் மணிகண்டன், நடத்துனர் சுபாஷ் ஆகியோர் பட்டுக்கோட்டை தாசில்தார் தர்மேந்திரன் முன்னிலையில் ஆசிரியர் ராஜாராமிடம் பேக்கை ஒப்படைத்தனர். உடனே பட்டுக்கோட்டை தாசில்தார் தர்மேந்திரா இருவரின் நேர்மையை பாராட்டி சால்வை அணிவித்து கௌரவித்தனர். அரசு விரைவு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரின் நேர்மையை மனிதநேயம் உள்ள பலரும் பாராட்டி வருகின்றனர்.